வணக்கம் மக்களே, வலங்கைமான் நாட்டு வெடி கடையிலிருந்து ஆர்டர் போட்டு நமக்கு பார்சல் வந்துருச்சு. பட்டாசு பாக்ஸு நல்லா நீட்டாக பேக்கிங்கில் வந்திருக்கு. நம்ம ஊர் நாமக்கல். இப்போது அன்பாக்சிங் பண்ணுறத பார்க்கலாம். இது கொஞ்சம் ஸ்பீடாக ஓட்டி விட்ருப்பேன் நான், டைமிங் அதிகமாகுதுன்ட்டு. நாங்கள் போட்ட பார்சல் வந்து செப்டம்பர் 15க்கு ஆர்டர் போட்டோம். ஒரு 4 டேஸில் கைக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் என்னென்ன பட்டாசு நாங்கள் வாங்கியிருக்கோம், அதோட ஒன்று ஒன்றும் என்னென்ன ப்ரைஸு, அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட வேறு ஐட்டம்ஸ்லாம் என்னென்ன இருக்குது, அப்புறம் வந்து எந்த வெடிக்கடையில் வாங்கணும், பார்சல் காஸ்ட் எவ்வளோ, ஒவ்வொரு வெடியோட ரேட் எவ்வளோ அப்படிங்கிற டீட்டெயில் நான் ஃபுல்லாக சொல்கிறேன். இது கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இதில் பார்த்தீங்கன்னா இப்போது எல்லா வெடியும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இதில் 4 இன்ச்சு, 5 இன்ச்சு, அப்புறம் 1/4 கிலோ பேப்பர் வெடி, அப்புறம் இடி அவுட்டு, சரம், தோரணை இந்த மாதிரி வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தா தெரியும், நீட்டாக அடுக்கியாச்சு. பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது. இது இந்த பட்டாசு போதுங்க, ஒரு தீபாவளி நீட்டாக கொண்டாடிடலாம். அந்தளவுக்கு பட்டாசு வந்திருக்கு. இதோட டோட்டல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 5000, 5000 ரூபாய்க்கு ஆர்டர் போட்டிருந்தோம். டெலிவரி சார்ஜு அது இதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து 230 ரூபா. இங்கே பார்சல் மேட்டூரில் தான் வந்துச்சு. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா அங்கேருந்து அவங்க வந்து பேக்கிங் சார்ஜுன்னு சொல்லிட்டு பேக்கிங் அண்டு ஆட்டோ செலவுன்னு சொல்லிட்டு 200 ரூபா. மொத்தம் டெலிவரி சார்ஜுக்கு 430 ரூபா செலவாயிருக்கு. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா மினிமம் 2500லேருந்து டெலிவரி பண்ணுறாங்க. அது இல்லாமல் நம்ம வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டா ஒரு 3 பேர் 4 பேர் சேர்ந்து வாங்கும்போது டெலிவரி சார்ஜு கொஞ்சம் ஆள் கொஞ்சம் ஷேர் ஆயிரும். அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு கொஞ்சம் குறையும். ஆனால் எப்படி பார்த்தாலும் இங்கே லோக்கலில் நம்ம வாங்குகிற பட்டாசுக்கு இது ரேட்டு வந்து குறைவாக தான் இருக்குது. இங்கே நம்ம 30 ரூபாய்க்கு வாங்குறது அங்கே வந்து 15 ரூபா. எந்த வெடிக்கடைன்னு கேட்டிங்கன்னா வலங்கைமான் அம்மா வெடிக்கடையில் தாங்க ஆர்டர் போட்டு வாங்கணும். அடுத்தது நான் ஒவ்வொரு பட்டாசோட ரேட்டு வந்து நான் சொல்கிறேன், பார்த்தா தெரியும்.
இது 15 ரூபா. இது மாதிரி நாங்கள் வந்து 40 கட்டு வாங்கியிருக்கோம். இதில் வந்து 3 கலரில் வந்திருக்கு. விநாயகர் பொம்மை போட்டது, யானை, இந்த இது அதிமுகவா, இது வரி, அந்த அந்த இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது நெக்ஸ்ட்டு இது 4 இன்ச்சு, 4 இன்ச்சு யானை. இது வந்து ஸ்பெஷல்னு சொன்னாங்க. இது வந்து ஒரு கட்டு வந்து 30 ரூபா. இது பார்த்திங்கன்னா வெடிலாம் நல்லாயிருக்கும். இது நாங்கள் போன வருஷம் வாங்கியிருக்கோம். சரி வாங்கி நல்லா இருந்துச்சு. இந்த வருஷம் அதே கடையில் நாங்கள் வாங்கியிருக்கோம். அதுக்கு அடுத்தது இது 5 இன்ச்சு, 5 இன்ச்சு அங்கத்து ரேட்டு 40 ரூபா. 5 இன்ச்சு யானை இது வந்து 40 ரூபா. நல்லா சைஸ் பாருங்கள், பெருசாக இருக்குது, ஹைட்டாக இருக்குது. அதுக்கு அடுத்தது இது வந்து சணல் வெடி சின்னது. சணல் வெடி சின்னது வந்து பாக்கெட் பார்த்தீங்கன்னா பாக்கெட்டு 15 பீஸ் 60 ரூபா. ஆனால் வெடி பார்த்தா சின்னதாக இருக்குது, சவுண்டு நல்லாயிருக்கும்.
அதுக்கப்புறம் சணல் வெடி பெருசு. இது நம்ம தோரணையில் கட்டுவாங்களோ அதே தான், அது சிங்கிள் சிங்கிளாக இருக்குது. இது அணுகுண்டோட சவுண்டு அதிகமாக வரும். இதோட ரேட்டு வந்து பாக்கெட்டு 120 ரூபா. 2 4 6 8 10 10 பீஸ் இருக்குது இதில். இதில் வந்து 15 பீஸ் இருக்குது. இதில் வந்து 10 பீஸ் இருக்குது. இது வந்து 120 ரூபா. சணல் தோரணை இது வந்து பார்த்திங்கனாலும் இது 120 ரூபா. அங்கத்து ரேட்டு, வலங்கைமான் ரேட்டு வந்து 120. இது வந்து கோல்டு பேப்பர் வெடி சின்னது. இது ரேட்டு வந்து 16 ரூபா. அங்கத்து ரேட்டு வந்து ஒரு வெடியோட ரேட்டு வந்து 16 ரூபா. இது நம்ம இங்கே நம்ம ஊர்லாம் வாங்க போனீங்கன்னா 40 ரூபாம்பாங்க அந்த ஒரு வெடியை. அதுக்கு அடுத்தது இது 1/4 கிலோ பேப்பர் வெடி. பேப்பர் வெடி இது ஒன்று, 1/4 கிலோ பேப்பரில் இது கோல்டு. இது வந்து கழுகு பொம்மை போட்டிருக்கு. இது வந்து கோல்டு. இது ரெண்டும் சேம் ரேட்டு தான். இது 36, இது 35. இது ரெண்டும் ஒரே ரேட்டு இதுதான், வேரியேஷன் தான், கலர் மட்டும்தான் வித்தியாசம். சவுண்டு. இதை வந்து 8 இன்ச்சு பைப்பு உலக்க வெடின்னு சொல்கிறாங்க. இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 36 ரூபா தான். இதில் 5 பீஸ் வாங்கியிருக்கிறோம். இது வந்து நிறைய என்ன ஐட்டம் இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து கொஞ்சம் செலக்டடாக வெடிக்கிறதுக்கு சின்ன பசங்களுக்கு தேவையானது கொஞ்சம் வாங்கிட்டோம். அப்புறம் இது நம்ம வெடிக்கிறதுக்கு. அப்புறம் இன்னொன்று ஸ்பெஷல் என்ன சொல்ல மறந்துட்டேன், நைட் அவுட்டு இடி மின்னல் நைட் அவுட்டுங்கிறாங்க. இது வந்து இது ஒரு வெடி வந்து 350 ரூபா. ஒரு பைப் வந்து 350. நாங்கள் 3 வெடி வாங்கியிருக்கோம். நாங்கள் இதெல்லாம் செலக்ட் பண்ணி ஆர்டராக போட்டது. இது வந்து ஒன்று ஒன்று 350. இது வந்து நல்லா ஒரு 50 மீட்டருக்கு வந்து கலர் ஃபுல்லாக வரும், ஹைட்டில் போய் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. ஃபங்க்ஷன் சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டுருக்காங்க. இந்த வருஷம் தான் ஃபஸ்ட்டு வாங்கி.
சணல் குண்டு, அக்னி சணல் குண்டு. இது வந்து நல்ல சவுண்டு வருங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ பேப்பர் வெடி வச்சு வெடிக்கிற அளவுக்கு சவுண்டு வரும். ஒரு அரை அடி பள்ளமே நோண்டிடும். அந்த அளவுக்கு வந்து எஃபெக்டான வெடி, சூப்பராக இருக்கும். இது பாக்ஸு 320 ரூபாங்க. இது வந்து லூஸில் தர மாட்டாங்க, பாக்ஸாக தான் வாங்கணும். ஒரு பீஸோட ரேட்டு 32, பாக்ஸு 320 ரூபா வருதுங்க. வெடி சூப்பராக இருக்குது. லாஸ்ட் இயர் நாங்கள் வாங்கியிருக்கோம். வெடி செம்மையாக இருக்கும், நல்ல சவுண்டு வரும். அந்த இடமே நல்லா அதிருங்க, அந்த அளவுக்கு எஃபெக்டாக போட்டிருப்பாங்க. அப்புறம் இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ, அரை கிலோ, 3/4 கிலோ, 1, 2 கிலோ வரைக்கும் மாப்பிள்ளை வெடி, பேப்பர் வெடிலாம் இருக்குது. வானம், கலர் வானம் எல்லாமே இருக்குது. இவங்களோட கடையோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க.
நம்பர் வந்து
பார்த்து தேவையானீங்க ஆர்டர் போட்டுக்கோங்க. செப்டம்பருக்குள்ளே ஆர்டர் போடுறது நல்லது. அதுக்கப்புறம் டெலிவரி எப்போ வேணாலும் ஆன்லைன் டெலிவரி க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் வாங்கி நல்லா இருந்தது, இந்த வருஷம் நான் வாங்கியிருக்கேன். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணுங்கள். அம்மா வெடிக்கடை, வலங்கைமான் இதோட அட்ரஸ்.
தீபாவளி நெருங்க நெருங்க விலை நிலவரம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து கடையோட நிர்வாகத்தை பொறுத்தது. அதனால் ஆர்டர் போடுறவங்க சீக்கிரமாக ஆர்டர் போட்டுக்குங்க.
மக்களே, குழந்தைங்களோட ஃபேமிலியோடையும் தீபாவளியை வந்து ஹாப்பியாகவும் பாதுகாப்பாகவும் கொண்டாடுங்க. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Advance happy Deepavali. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். Thank you.